காணி விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு பரப்பு நிலப்பரப்பை கொண்ட காணி
பட் இந்த காணியில் இருக்கிற ப்ளஸ் என்னன்னா, இந்த இது ஒரு தார் ரோட்டாக அமைஞ்சிருக்கு. ஸ்கூல் இதுல இருந்து கிட்டத்தட்ட முந்நூறு மீட்டர்ல கிடக்கு. இப்போ எல்லா தேவையும் பொருந்தின மாதிரியும் டவுனுக்குள்ள இருக்கிற மாதிரியும் ஒரு காணி இது உங்களுக்கு பொருத்தமா இருக்கும். இல்லை நீங்க கடை கட்டி ஸ்டோரா கொடுக்க போறீங்க, இல்லாட்டிக்கு இந்த ரோட்டு ஒரு நேரம் பெருசா வரைக்குள்ள நீங்க இதுல கடையா கொடுத்தீங்கன்னா இப்போ அவ்வளோ கடைக்கு நீங்க வாடகை வேணுனாலும் அங்கே வந்து மொத்தம் பன்னெண்டு பரப்பு இந்த காணி.
மொத்தம்.
சேவியர் பிளான்ல இருந்து பிரதேச அப்ரோட்ல இருந்து முழுக்க இருக்கு இந்த காணி. இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது பெர்மிட் காணி இல்ல, தாய் உறுதி காணின்னு சொல்றது.
கண்டிப்பாக வந்து இந்த காணொலி வந்து ஷேர் பண்ணி விடுங்க. காணி வாங்கணும்னு சொல்லி யாராவது ஆர்வம் இருக்கிறவங்க இந்த மாதிரி முதலீடுகள் செய்யலாம், இல்லை ஏதாவது கட்டுறாங்க கட்டலாம், இந்த மாதிரி காணியை வாங்கி விடலாம்னு சொல்லி ஐடியா இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த காணொலி வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வணக்கம், நாங்களும் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் Puthukudiyiruppuல நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும் வந்து பரந்தன் வீதியிலிருந்து முல்லைத்தீவு போகிற பகுதி Puthukudiyiruppu சந்தி, சந்தியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சூறு மீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணி விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு பரப்பு நிலப்பரப்பை கொண்ட காணி. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கால் ஏக்கர் முக்கால் ஏக்கர் நிலப்பரப்பு காணி வந்திருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்ட வழி காணி தான், அந்த முட்டு முழுதா அப்படியே வந்து வெட்ட வழி காணி. இந்த காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நாங்கள் இப்போ நிற்கிறோம் வந்து Puthukudiyiruppu Puthukudiyiruppu சந்தியிலேருந்து கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு அஞ்சூறு மீட்டர், அதாவது நீங்கள் Puthukudiyiruppuல இருக்கிற சந்தை சந்தையிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரம்னு சொல்லலாம். அதே மாதிரி Puthukudiyiruppu பெட்ரோல் செட் இருக்குது. Puthukudiyiruppu பெட்ரோல் செட்ல இருந்து நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் வந்துருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகளந்த பிள்ளையார் கோயில் இருக்குது. அந்த பிள்ளையார் கோயிலிருந்து பக்கத்துலேயே அந்த அருகாமையில வந்து இந்த காணி வந்து இருக்கு. இந்த காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. என்ன விலையில விற்க போயினோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காணிக்குள்ள வந்து முதலே வந்து அதாவது கல்யாண மண்டபம் கட்டுறதுக்கான பிளான் எல்லாம் செய்திருந்தவ. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கற்கள் மண்கள் சொல்லி எல்லாமே இருக்கு. அதே மாதிரி ஒரு வீடு வந்து இருக்குது. அந்த வீடும் வந்து உள்ளுக்கு வந்து இருக்கு. அதே மாதிரி ஒரு டாய்லெட் வசதியோட வந்து ஒரு குடும்பம் வந்து இப்போ இருக்கிறாங்க. இந்த காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. பன்னெண்டு பரப்பு காணி. இந்த காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ நாங்கள் இந்த காணிக்குள்ளே போயிட்டு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த காணியோட விலை என்னன்னு தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எங்களோட சேனலை புதுசாக பார்க்க நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி Puthukudiyiruppu அதாவது மைய பகுதி, நீங்கள் பாடசாலைக்கு போகிறோன்றாலும் சந்தை என்று சொன்னாலும் கடத்தொகுதியில் போகிறோன்னு சொன்னாலும் இலகுவான இடத்துல வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது வந்து நான் நிற்கிற இடத்துல இருந்து கிட்டத்தட்ட நூறு மீட்டர் தொலைவிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் Puthukudiyiruppu பரந்தன் வீதி இருக்குது. ஆகவே வந்து இந்த காணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் வசதியான காணி. இந்த காணியில் வந்து நீங்கள் கல்யாண மண்டபம் கட்டலாம், கோயில் இருக்கபடியாக கல்யாண மண்டபம் கட்டலாம். அதே மாதிரி கடத்தொகுதியில எல்லாம் கட்டிக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் இந்த காணிக்குள்ளே போயிட்டு வந்து நாங்கள் பார்ப்போம் என்ன விலையில் விற்க போயிடணும்னு அண்ணாடியே எல்லாம் விவரம் கேட்டு தெரிஞ்சு சொல்ல போகிறோம். புதுசாக பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்காளி போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் Puthukudiyiruppu பரந்தன் வீதி, இந்த வீதியிலேருந்து நூறு மீட்டர் தொலைவிலே வந்து இந்த காணி வந்திருக்கு. அண்ணாவோட தான் நாங்கள் எல்லாமே கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். இப்போ இந்த காணி வந்து எத்தனை நிலப்பரப்பு, அதே மாதிரி வந்து இந்த காணியில் என்னென்ன அதாவது கட்டடங்கள் கட்டலாம்ன்ற விவரங்களோட நாங்கள் இந்த காணியை வந்து உள்ளுக்கு போய் பார்க்க போகிறோம். என்ன?
ஓ இந்த காணியை எடுத்தீங்கன்னு சொன்னால், இப்போ காணி எடுக்கிற ஆட்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. என்னன்னு சொன்னால், இந்த முன்துண்டு பரப்பு ரோட்டுக்கரை, அதாவது ஒரு இந்த சந்தியிலேருந்து, அதாவது Puthukudiyiruppu சந்தியில இருந்து இந்த ரோட்டால் நாங்கள் விரையக்குள்ள நூறு மீட்டரும் இல்லை, இப்போ இதில் கண்ணு கட்டுற அளவு தூரத்திலே இருக்குது.
ம்
நீங்கள் அதில் வீடியோவில் சூம் பண்ணி காட்டினாலே தெரியும்.
ம் ம்
விரையக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு மூன்றாவது காணி தான் இந்த காணியாக இருக்குது. பட் இந்த காணியில் இருக்கிற ப்ளஸ் என்னென்னா, இந்த இது ஒரு தார் ரோட்டாக அமைஞ்சிருக்கு. இந்த ரோட்டில் இந்த காணியை எடுத்தா இந்த அளவு துண்டுமே நீங்க கடை தொகுதி அமைக்கிறேன்டா, இப்போ கடை அமைக்கிறேன்னு சொன்னா இந்த துண்டு ஃபுல்லாவே நீங்க கடை அமைச்சு கொள்ளலாம்.
ஆ ரைட் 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 அந்த மாதிரி அமைச்சுக்கணும்.
ஏன்னா இந்த துண்டு அப்படியே மெயின் ரோட்டால் இறங்கினோடனே அப்படியே உங்களுக்கு ஃபுல்லா ஒரு ஒரு வெட்டியாவே அப்படியே இருக்கல்லோ. அதனால நீங்க இதுல கடைகளை பிரிச்சு பிரிச்சு கிட்டத்தட்ட கடையா நாங்க பிரிச்சா ஒரு இருபது முப்பது கடை அடிக்கலாம்.
ம் இந்த நீட்டுக்கு என்ன இருபது கடை அடிக்கலாம்.
இந்த நெட்டுக்கு ஃபுல்லாவே அங்க நீல தகரம் அடிச்சிருக்க பாத்தீங்கன்னா இருபது முப்பது கடை அடிக்கலாம்.
ம் ம் ம்
அதை விட நீங்க இதுல கல்யாண மண்டபம் கட்டலாம். கல்யாண மண்டபம் கட்டுறதுக்குரிய சகல சாமானும் இருக்கு. இப்ப நீங்க மண் விலை நோம்பலா எடுத்தீங்கன்னு சொன்னாலே யாழ்ப்பாணத்துல ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் போகுது.
மண்டவில
இங்க போனா இங்க பார்த்தா எழுபதாயிரம் போகுது மண்.
ம் ம் ம்
அப்ப பூச்சி மண் இல்லை. அப்ப இதுக்குள்ள எல்லாமே இருக்கு.
கட்டுறதுக்காக நீங்கள் வந்து முதலே எல்லாம் ரக்கி வச்சு.
ஓ எல்லாமே பிளான் பண்ணி இருந்தனால இப்ப நாங்கள் அதை கட்டுற ஐடியா கைவிட்ட வழியா இப்ப அதை காணியை விற்கிற ஐடியா இருக்க வழியா அதை அப்படியே காணி எடுக்கிற ஆளுக்கே கொடுப்பாங்க.
ம் ஆ ரைட் ரைட்.
கிட்டத்தட்ட அதுல ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு டிப்பரால ஒரு முப்பது லோட்டு மண்ணு கிட்ட கிடக்கு. பெருக்கன் மண், பெருக்கன் மண், பூச்சி மண்ணு கிடக்கு.
பெருக்கல் மண் வந்து ரைட் ரைட். அதேமாதிரி பூச்சி மண்ணும் இருக்கு என்ன?
பூச்சி மண் குறைஞ்சது ஒரு பதினஞ்சு லோட்டு மண்ணுனாலும் கிடக்கு.
போய் பார்ப்போமா நான் உள்ளுக்கு போய்?
பார்ப்போம், உள்ள போய் பார்ப்போம், உள்ள போய் காட்டுவோம்.
ம்
மற்ற இன்னும் ஒரு விஷயம் இருக்கு என்னன்னா, சல்லி கூட இருக்கு.
ஆ
சல்லி இருக்கு, கண்டக்கல் இருக்கு. நீங்கள் ஒரு இன்ஜினியர் ஒரு ஆளோட ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பிளானோட இந்த காணியை வேண்டி கொண்டு இந்த காணிக்குள்ள வந்தா தேவையானதாம இருக்கு. சீமேந்தோட வந்தா சரி.
ரைட் ரைட் கட்டக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படி.
அப்படி ஒரு இதோட நாங்கள் எல்லாம் புல் அண்ட் புல் கட்டுற.
ம்
அதை விட மதிலும் இருக்கு, தானா போல மதில் இருக்கு, தான மதில் இருக்கு.
ம் ம்
அதை விட எல்லா வசதியும் இங்க உங்களுக்கு இந்த காணி ஒரு சென்டர் பாயிண்டா இருக்கு. ஏண்டா ஸ்கூல் இதுல இருந்து கிட்டத்தட்ட முந்நூறு மீட்டர்ல கிடக்கு ஸ்கூல்.
பள்ளிக்கூடம் ஓகே. ம்
இந்த Puthukudiyiruppuல பெரிய மார்க்கெட் அஞ்சூறு மீட்டர்ல கிடக்கு.
ம் ம்
அதை விட பெட்ரோல் செட் இதுல இருந்து ஒரு முந்நூறு மீட்டர்ல கிடக்கு.
முந்நூறு மீட்டர் இல்லை
கோயில் இதுல இறங்கினோடனே, இப்ப இதுல நீங்க ஒரு வீடு கட்டுவீங்களா இருந்தா இறங்கினோடனே முந்நூறு கோயில் கிடக்கு, பெரிய கோயில்.
முந்நூறு. ம் ம்
இதுல இருந்து இது மு இதுல பிள்ளையார் கோயில் இருக்கு.
ம்
பிள்ளையார பிடிக்காத முருகனுக்கு போக போறீங்கன்னா இதுல இருந்து நடந்து போற அளவு தூரத்துல முருகன் கோயில் கிடக்கு. Puthukudiyiruppu பிரதேசத்துல பெரிய ஸ்கூல் இதுல இந்த காணியில இருந்து ஒரு நூறு இருநூறு மீட்டர்ல கிடக்கு பெரிய ஸ்கூல். இந்த இதுலயே பெரிய ஸ்கூல்.
ஆ ரைட் ரைட்.
இதுல சின்ன கடை ஸ்கூல் பெரிய ஸ்கூல் இருக்குது. இதுல இருந்து அஞ்சூறு மீட்டர்ல கிடக்கு. எல்லாமே எல்லா ஸ்பெசிஃபிகேஷனும் பக்கத்திலேயே இருக்கு. இதுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா இதுல இருந்து நேரா நடந்து போய் ஒரு நூறு இருநூறு மீட்டர் போனீங்கன்னா இதுல பெரிய சூப்பர் மார்க்கெட் இருக்கு, கே கே சூப்பர் மார்க்கெட்னு சொல்லி.
ம் ம் ஆ சூப்பர் மார்க்கெட். ம்
இப்போ எல்லா தேவையும் பொருந்தின மாதிரியும் டவுனுக்குள்ள இருக்கிற மாதிரியும் ஒரு காணி இது உங்களுக்கு பொருத்தமா இருக்கும். அதாவது வீடு கட்டினாலும் பொருத்தமா இருக்கும், கல்யாண மண்டபம் கட்டினாலும் பொருத்தமா இருக்கும். இல்லை நீங்க கடை கட்டி ஸ்டோரா கொடுக்க போறீங்க, இல்லாட்டிக்கு இந்த ரோட்டு ஒரு நேரம் பெருசா வரைக்குள்ள நீங்க இதுல கடையா கொடுத்தீங்கன்னா இப்ப அவ்வளோ கடைக்கு நீங்க வாடகை வேண்டினாலும் அங்க வந்துடும்.
ம் ரைட் ரைட் ரைட்.
இப்போ கடை கட்டுறதுனாலும் உள்ள கடை கட்டுறதுக்குரிய சாமான் இருக்கு. மாதிரி இப்போ நீங்கள் வீடு கட்டினாலோ கல்யாணம் பண்ணாலோ அதுக்குரிய பெரிய கேட்டும் செய்து போட்டிருக்கோம்.
ஆ, இதில் வந்து டபுள் கேட் ஒன்று இருக்கு.
இது இது ஒரு மெயின் கேட்டாக பெரிய பெரிய கேட் ஒன்று செய்து போட்டிருக்கோம்.
ம்,
அதோட கிணறு இருக்குது இந்த காணிக்குள்ள, ஒரு டாய்லெட் இருக்குது. மற்ற நீங்கள் இப்போ வீடு கட்ட போறீங்கன்னா மேசன் மேர் தங்கி இருக்கிறக்கோ இல்லாட்டிக்கு ஒரு குடும்பத்தை இருத்தி பார்க்க வச்சு கட்டுறேன்டா கூட அதுக்கு அதுக்கு ஏற்கனவே ஒரு குடும்பம் இங்கே வாடகைக்கு இருக்குது.
பராமரிக்கிறது கூட ரைட் ரைட் இருக்கு. நாங்களும் ஓகே.
அது அதுக்கு கூட இங்கே வீடு கட்டி வச்சுக்கிறோம்.
ரைட் ரைட் ரைட். இப்போ நாங்கள் இப்படியே எவ்வளோ போய் பார்ப்போம் என்ன.
நீங்கள் மற்றது கரண்ட் வசதியெல்லாம் உங்களுக்கு இந்த கரையிலேயே இருக்குது.
ஆ, இந்த கரண்ட்.
நீங்கள் கரண்ட் எடுக்கிறேன்டாலும் உங்களுக்கு ஆல்ரெடி கரண்ட் இருக்குது.
ம் ம் ம்
இல்லை இந்த பில்டிங்கள் இதுகள் வந்தால் நீங்கள் இதாண்டக்கூடிய பேசலாம்.
த்ரீ பேஸ் லைன் கரண்ட். ம் ம்
இப்போ நீங்கள் மொத்தம் பன்னெண்டு பேரப்பு இந்த காணி சேவியர் பிளான்ல இருந்து பிரதேச அப்ரோட்ல இருந்து முழுக்க இருக்கு இந்த காணி.
மொத்தம். ரைட் ரைட் ரைட்.
மற்றது இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது பெர்மிட் காணி இல்லை, தாய் உறுதி காணின்னு சொல்றது, அறுதி உறுதி காணின்னு சொல்றது.
தாயூரி காணி ஆறு ஆறு காணி. ரைட் ரைட்.
இதை நீங்க இப்ப ரெண்டா பிரிச்சு வேண்டுறனாலும் வேண்டலாம்.
ம்
ஆனா நாங்கள் இப்ப பிரிச்சு கொடுக்குறோன்னா ரெண்டா மட்டும்தான் பிரிப்போம்.
ஆ, அதாவது சென்டரை நீங்கள் பிரிப்பீங்க.
சென்டரா ரெண்டா பிரிச்சு அஞ்சாறு காணி போகும்.
இஞ்சால ஒரு காணி போகும், அங்கால ஒரு காணி வரும்.
மற்றபடி அதை சின்ன சின்ன துண்டுகளாக பிரிச்சு கொடுக்குற ஐடியா இல்லை.
ம் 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 முன்காணி பின்காணி என்ற டிமாண்ட் அந்த.
ஏன்னா அது கரைச்சல். இப்போ நாங்கள் பிரிக்கும் டவுனுக்கு அது இது ரெண்டு பகுதி சேர்ந்து எடுக்கிறேன்னு சொன்னால் நாங்கள் ரெண்டா பிரித்து அது அவையிலே பிரித்து எடுத்து கொண்டு செய்யலாம்.
ரைட் ரைட். ஆறு வரப்போ ஆறு வரப்பு மாதிரி பிரிக்கலாம்.
ஆறு ஆறு பேரப்பாக பிரித்து கொடுக்குறது.
ரைட் ரைட்.
சரியா பன்னெண்டு பேரப்பு காணி இதுக்குள்ளே இருக்குது.
ம் ம்
சேவியர் பிளானோட முழுக்க தாய் உறுதி காணி.
ம்
மற்றது இந்த இதில் பார்த்தாலே உங்களுக்கு மண்ணுகள் எல்லாம் பறிச்சு வச்சுக்கிறோம்.
இதில் கொட்டி இருக்கேன்னு.
அங்கால இதில் இதில் பெருக்கன் மண் பறிச்சிருக்கிறோம்.
ம் ம்
இதில் கும்பமா கும்பியா கிடக்கிற ஃபுல்லாக மண் கனநாள் பறிச்சு கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருஷம் அப்படி வரும் இதை பறிச்சு.
ஓ ஆ, கனகாலம் ஆயிட்டு மண் பறிச்சு. ரைட் ரைட் ரைட்.
ஏண்டா இப்போ இதில் ஒரு கும்பம் கிடக்கு. இது இது பெருக்கன் மண், அதுவும் பெருக்கன் மண், அங்கால பூச்சி மண், கண்டக்கல் கல் எல்லாம் கிட்ட கிட்ட வீடியோக்களை கொண்டு காட்டினீங்கன்னா என்னை பொறுத்தவரையிலும் இந்த காணி எடுக்கிற ஆட்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பிரியோசனம்.
ம் ம் ம்
நீங்கள் என்ன வசதி செய்தாலும் என்ன ஒரு பில்டிங் செய்தாலும் அதுக்குரிய சகல சாமானும் இங்கே கிடக்கு.
ம் ம் கிணறு வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்கு என்ன?
ஓ இந்த கிணறு இந்த பன்னெண்டு வரப்புக்கும் சேர்த்து ஒரு கிணறு பொதுவாக வச்சுக்கிறோம்.
ஒரு பொதுவாக கிணறு டாக்கேன்.
சல்லியும் இருக்கு. சல்லி கிட்டத்தட்ட மூன்று லோட்டு கிட்ட மூணு நாலு லோட்டு இப்பறால கிடக்கு.
ம் ம் அதே மாதிரி டாய்லெட் வசதியோட ஒரு வீடு.
ஓ டாய்லெட் வசதி இருக்குது. ஒரு சின்ன வீடு இருக்குது. அதை சொல்ற அளவுக்கு மரங்கள்னு சொன்னா ஒரு பிலா மரம் ஒன்று நிற்குது.
ம் ம் பலாமரம் உண்டு இதில். ம் ம் இதில் பலாமரம் ஒன்று நிற்கிது இதில்.
என்னன்னா மரங்கள் நிறைய நின்றது.
ம் ம்
நான் இதுல கல்யாண மண்டபம் கட்டுற ஐடியா இருந்தோட எல்லாத்தையும் நீட் பண்ணி இருந்தது. அதை விட என்ன ஒரு பிள்ளைகளுக்கு டியூஷன் சென்டரும் இந்த காணி சிவரோடையே இருக்கு. இது டியூஷன் சென்டர்.
ஆ, இஞ்சால் டியூஷன் சென்டர்.
ஓ அதுல தெரிகிறது கோயிலின் வளவு, இதுல இருக்கிறது tuition centre.
ஆ ஹா ஹா okay. Right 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 right. அப்படியே தர மட்டமாக இருக்கு என்ன, மேடு பள்ளமண்டா அப்படி ஒன்றும் இல்லை.
ஓ இதுல நீங்க பள்ளம் புட்டி ஒன்றும் இல்லை, எல்லாம் லெவல் அடிச்சு அதை சரியான மெயின்டெனன்ஸ்ல இருக்கு காணி. இப்போ இதுல மண் இருக்கிறபடியே நாங்க இதுல மெயின்டெனன்ஸ் பண்ண இல்லை.
ம் ம்
ஏன்னா மண்ணுல புடுங்கி விட்டாலும் திருப்பி திருப்பி வளரும் நிற்கிறவங்களுக்கு.
ம் ம்
மற்றபடி காணி தர மட்டமா பள்ளம் புட்டி இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் மெயின்டெனன்ஸ், அதாவது நீட் பண்ணுறதுலேருந்து இந்த தண்ணி விராமான கட்டுறதுலேருந்து முழுக்க செய்து வச்சு தான் இருக்கும். இதில் மதில் கட்டியிருப்போம். இது மட்டா இருக்கிறதுனா இப்போ கடை கிடையாது கட்டுற ஐடியா இருந்தால் அப்படியே இதுதான் நான் சொன்ன அந்த கடை துண்டு.
முன்னுக்கு வந்து
நீங்கள் இப்படியே ஃபுல்லாக கடை கட்டலாம். கட்டுறேன்
முள்ளுக்கு அந்த தொங்கல்ல இருந்து இந்த தொங்கல் மட்டும் கடை கட்டலாம்.
இந்த அந்த தொங்கல்லேருந்து இந்த தொங்கல் மட்டும் நீங்கள் கடை கட்டலாம்.
ம் ம் ம்.
மற்ற சுற்றி வேற இப்போ டானாப்பட மதிலும் கட்டியிருக்கிறோம். இந்த இந்த துண்டு மதில் கிடக்கு, இஞ்சால ஃபுல்லாக மதில் இருக்குது, இஞ்சாலே மதில் இருக்குது.
ஆ இஞ்சாலையும் இஞ்சாலையும் அதில் இருக்கேன்.
இதுக்கு அங்கால டியூஷன் சென்டர், அங்கால ஆக்கிற வீடு.
ம் ம்.
மற்றபடி கண்டக்கல்லுல இருந்து சல்லியில இருந்து ஓ வெட்டு கிணறு ஃபுல்லாக கட்டி கீழ் கீழ் வரைக்கும் கட்டி பூசி காய் வச்சுக்கிறாங்க.
கிணறு வெட்டு கிணறு என்ன அதுவும் சொல்லணுமே என்ன?
கீழ் தொங்கல் வரைக்கும் காய் வச்சு.
ஆ ஓகே ரைட். காய் வச்சுட்டாங்க. இப்போ நாங்கள் இந்த காணின மொத்த விலை எவ்வளோ வந்து பார்க்க போகிறோம், என்ன எவ்வளோத்துக்கு வந்து கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி இது இந்த இந்த விலை என்ன தீர்மானிச்சிருக்கீங்க?
நாங்கள் இதுண்ட விலை நாலு கோடி எண்பது லட்சம் ரூபாய்க்கு இது சொல்கிறோம். நீங்கள் மேற்கொண்டு எங்களோட நம்பரை அண்ணா இதில் ஆட் பண்ணி விடுவேன்.
ம்
அதில் பார்த்து நீங்கள் மேற்கொண்டு எங்களோட காய்ச்சி இந்த விலையை தீர்மானித்து கொள்ளலாம். மற்ற காணி சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸ்களோ இல்லாட்டி எதுன்னு சொன்னால் நீங்கள் நேரில் காய்ச்சி எங்களோட அது சம்மந்தமாக பெற்றுக்கொண்டு வரலாம். நீங்கள் மேலதிக மேலதிக விஷயங்கள் இதில் பெற்றுக்கொள்ளலாம்.
விவரங்களை வந்து ரைட் ரைட் ரைட்.
மற்றது என்னென்ன விஷயம் இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்ப்பீங்கள்.
ம்
எங்களோட முழு விலை நாலு கோடி எண்பது லட்சம். நீங்கள் மேலதிகமாக காய்க்கிறேன்னா எங்களை ஃபோன் நம்பர் இதில் ஆட் பண்ணிடுங்க. நீங்கள் அதன் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
ரைட் ரைட் ரைட். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி இந்த காணியில் வந்து Puthukudiyiruppu இருக்க காணி விலைக்கு வந்திருக்கு. இந்த காணி என்ன விலை, அதே மாதிரி இந்த காணிக்குள்ள என்னென்ன இருக்குன்ற விவரம் எல்லாமே வந்து அண்ணாவுக்கு எடுத்து தெரிஞ்சு கொண்டோம். நாலு கோடியே எண்பது லட்சம் என்ன?
எண்பது லட்சம் ரூபா, நாலு கோடி எண்பது லட்சம். மேலதிகமாக நீங்கள் காய்க்கிறேன்னா எங்களை இந்த நம்பர் மூலம் அடித்து காய்ங்க. குறைக்கல் பண்ணால் குறைச்சி பார்த்துக்கிட்டு காய்ச்சி பேசி செய்யலாம்.
ஆ ரைட். அப்போ நீங்கள் காய்ச்சி பேசி செய்யலாம்.
ஆ காய்ச்சி பேசி
ரைட் ரைட் ரைட். இந்த இதுதான் விலையண்டு இல்லாமல் காய்ச்சி பேசி செய்யலாம்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ முந்துறீங்களோ அவ்வளோத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் காணி வந்து இப்போ ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் போகும், இன்னும் இன்னும் விலை கூடி கொண்டு போவோம் என்ன?
விலை கூடிக்கொண்டு தான் போவதில்லையே, குறையிற மாதிரி ஒன்றுமே இல்லை.
ம்
எல்லாமே காணி மட்டும் இல்லை, எல்லாமே. பட் அதில் காணி பெரிய ஒரு இன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்.
ம் ஓ
அதை எல்லாரும் காசுகளை போட்டு வைக்கிறது இந்த காணியில் போட்டு வச்சா கட்டாயம் அது பெருகும்.
ம்
இது நாங்கள் ஒரு கல்யாண மண்டபம் செய்யக்கூடிய செட்டப். உங்களுக்கு பார்த்தாலே இவ்வளோ இதுக்கெல்லாம் பறிச்செல்லாம் இதாண்டி வச்சுருக்காங்க.
ம்
நாங்கள் ஒரு சில காரணங்களால் இந்த காணியை விற்கிறோம்.
ரைட் ரைட் ரைட்.
மற்றபடி இது பிஸ்னஸாக ஒன்றும் இல்லை.
ம் அண்ணா கதைச்சிருந்தார் வந்து கதை கேட்க சொல்லியிருந்தார் வந்து இது வந்து வியாபார நோக்கம் இல்லை, நாங்கள் கல்யாண மண்டபம் கட்டுறதுக்காக வாங்கியிருந்தோம்.
காணி விற்கிறேன்
இப்போ வந்து பிளான் இல்லாமல் கேன்சல் பண்ணிவிட்டு நாங்கள் இந்த காணி விற்க போகிறோம், அதால் தான் இந்த மாதிரி காணொலி பதிவு செய்கிறது போகிறது ஐடியான்னு சொல்லி நான் இப்போ ஓகேன்னு சொல்லி வந்தேன். நீங்களே வந்து சகல விவரம் வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து தேவைன்னு சொன்னால் இந்த வாட்ஸ்அப் நம்பர் தாரோம். இங்கே லோக்கல் நம்பர் உங்களோட நம்பர் கொடுக்க சொன்னாரன்னா லோக்கல் நம்பர் தாரோம், நீங்கள் எந்த நேரம் எடுத்துக்கொள்ளலாம்.
லோக்கல் நம்ம
இந்த
எனி டைம் காய்க்கலாம். மற்றது இப்போ போமிட் காணிங்கன்னா நீங்கள் இன்னொரு ஆளுக்கு கொடுக்கல, அது குத்து என்ன இது நீங்கள் அறுதி உறுதி காணி, உங்களோட பேர்ல இருந்து நீங்கள் இன்னொரு ஆளுக்கு மாற்றிக்கொள்ளலாம்.
அந்த மாதிரி. ம் மாற்றிக்கொள்ளலாம்.
நீங்கள் அறுதி உறுதி என்றபடியாக நீங்கள் காணி வென்றாக்கள் எந்த விதத்திலும் யோசிக்க தேவை.
Right right. இந்த முழு விவரம் வந்து நான் தந்திருக்கேன். அதே நேரம் மேலதிக விவரங்கள் தேவைன்னு சொன்னால் நீங்கள் இவன் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணி கதைச்சு கொள்ளுங்க. Puthukudiyiruppuல காணி விற்பனைக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக வந்து இந்த காணொலி வந்து ஷேர் பண்ணி விடுங்க. காணி வாங்கணும்னு சொல்லி யாராவது ஆர்வம் இருக்கிறவங்க இந்த மாதிரி முதலீடுகள் செய்யலாம், இல்லை ஏதாவது கட்டுறாங்க கட்டலாம், இந்த மாதிரி காணியை வாங்கி விடலாம்னு சொல்லி ஐடியா இருக்கவங்களுக்கு வந்து இந்த காணொலி வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ரைட்டா?
அதே Puthukudiyiruppu பொறுத்தவரையில் முல்லைத்தீவு Puthukudiyiruppuல காணி எடுக்கிறதே பெரிய விஷயம்.
ம்
ஏன்னா விக்கிரக ஆட்கள் இல்லை.
ம் ஆ
இப்போ இந்த விஷயம் நாங்கள் இப்போ ஒரு வேற ஒரு தேவைக்காக விற்கிறபடியாக விற்கிற மொழியை மற்றபடி நீங்கள் இங்கே காணி எடுக்க மாட்டீங்க. ஒரு துண்டு காணி எடுக்கிறண்டாலும் பெரிய ஒரு விஷயம்.
ம் ம் ரைட்டு. அதுவும் வந்து டவுனு அண்டிய பகுதி என்ன சரியாக வந்து ஒரு ஒரு கிலோமீட்டரும் இல்லை, அஞ்சூறு மீட்டர் தூரத்துக்குள்ளே நீங்கள் எல்லாமே இருக்குதுன்னு சொல்லலாம்.
இங்கே பாண்டிய பகுதியில் எல்லா தேவையும் நீங்கள் இந்த காணிக்குள்ளே இருந்தே அளவு முடிக்கலாம். நடந்து போகிற அளவு தூரத்தில் எல்லா விஷயமும் இருக்கு.
முடிச்சுக்கொள்ளலாம். ம் கண்டிப்பாக வந்து இந்த காணொலி உங்களுக்கு பிரயோசனம் அமையும். யாராச்சும் காணி வாங்கணும்ன்ற ஐடியா இருக்கிறவங்களுக்கு இந்த காணொலி வந்து ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குறீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.